சொல்லலாமா? ம், இங்கே வர. கால திசுவரை.
கால திசுவரை.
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 கால திசுவரை.
கால திசுவரை.
தி.
தி.
கால திசுவரை.
காலம் திசுவரை.
கால திசுவரை.
காலம் திசுவரை.
கால திசுவரை.
கால திசுவரை.
திசுவரை இல்லை, திசுவரை.
திசுவரை.
திச்சுவரை இல்லைம்மா, திசுவரை. கால சரி.
தெரிய மாட்டேங்குது. ஒரு தடவை சொல்லுவேன்.
கால
கால
திசுவரை.
திசுவரை.
கால திசுவரை.
கால திசுவரை.
திசுவரை. தரிசிக்க
தரிசிக்க
உடனடி பலன் கிடைக்கும்.
உடனடி பலன்.
உடனடி பலன் கிடைக்கும்.
உடனடி.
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 ஆ.
என்ன அது?
உட கால உடனடி பலன் கிடைக்கும்.
உடனடி பலன் கிடைக்கும்.
உடனடி.
உடனடி.
ஆ, சத்தமா சொல்லு.
உடனடி
பலன் கிடைக்கும்.
பலன் கிடைக்கும்.
தவம் புரிய
தவமுடைய
ஏற்ற இடங்களை
ஏற்ற இடங்களே இடங்களே
இடங்களை தன் கழுத்தில்
தன் கழுத்தில் கழுத்தில்
கழுத்தில் கழுத்தில் தன் கழுத்தில்
தன் கழுத்தில் உள்ள
உள்ள நாகத்தின் மூலம்
நாகத்தின் மூலம்.
நாகத்தின் மூலம் இல்ல, நாகத்தின் மூலம்.
மூலம்.
பாம்பு. நாகத்தின் மூலம்.
பாம்பு.
ஏமே நாகம்னா பாம்பு.
நாகொண்ட பாம்பு.
நாகத்தின் மூலம்.
நாகத்தின் மூலம்.
நாகத்தின், நாகத்தின் மூலம் தின் சரி நாகத்தின்.
அதான மூலத்தின் சொல்றேன்.
நாகத்தின்.
நாகத்தின் மூலம்.
நாகத்தி இல்லம்மா, நாகத்தின்.
நாகத்தின் மூணு.
நாகத்தின்.
நாகத்தி.
நாகத்தின்.
நாகத்தின் மூலம்.
மூலம். எங்க இருக்கிறது காண? ஆ, நாகத்தின் மூலம்.
நாகத்தின் மூலம்.
தேர்வு செய்தார்.
தேர்வு செய்தார்.
தேர்வு செய்தார்.
தேர்வு செய்தார்.
தேர்வு செய்தார்.
தேர்வு செய்தார்.
சிவபெருமான்.
சிவம்பெருமான்.
சிவபெருமான்.
சிவம் பெருமான்.
பெருமான்.
சிவன் பெருமாள்.
பெருமான்.
பெருமாள்.
அவை.
அவை.
காளகஸ்தி.
காளகஸ்தி அன்று பால்.
காட்டாங்குளத்தூர்.
கட்டங்குளத்தூர்.
காட்டாங்குளத்தூர்.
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 திருநாகேஸ்வரம்.
திருநாகேஸ்வரம்.
திருப்பாம்புரம்.
திருப்பாம்புரம்.
கீழப்பெருமாள் பள்ளம்.
கீழப்பெருமாள் பள்ளம்.
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
அருணாச்சலேஸ்வரர்.
அருணாச்சலை.
அருணாச்சலேஸ்வரரை.
அருணாச்சலேஸ்வரை.
அருணாச்சலேஸ்வரரை.
அருணாச்சலேஸ்வரை.
தரிசித்து.
தரிசித்து.
தரிசித்து விட்டு வரும்.
தரிசித்து விட்டு வரும்.
தரிசித்து.
தரிசித்து.
விட்டு வரும்.
விட்டு வரும்.
வழியில்.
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 ராகுவும்.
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 கேதுவும்.
கேதுவும்.
காட்டாங்குளத்தூரில்.
கட்டாங்குளத்திலும்.
காட்டாங்குளத்தூரில்.
காட்டாங்குளத்தூர்.
ஓரிரவு.
ஓரிரவு.
முழுவதும்.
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 ஏமே மூமா முழுவதும்.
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 முழுவதும். முழுவதும்.
முழுவதும்.
முழுவதும்.
தங்கி சிவபெருமானை.
தங்கி சிவனுமாவே.
சிவபெருமானை.
சிவபெருமானே.
சிவபெருமானை.
பெருமாள்.
ஏமே
பெருமாள்.
சிவபெருமானை.
சிவபெருமாளே.
பெருமானை.
பெருமானே. சிவபெருமான்.
வழிபட்டார்.
வழிபட்டார்.
அதற்கு.
அதற்கு.
ஏற்றவாறு.
ஏற்றவாறு.
இங்கு ராகுவும்.
இன்று நாகவும்.
இன்று ராகுவும்.
இன்று நாகவும்.
ராகுவும்.
ராகுவும்.
இன்று ராகுவும்.
இன்று ராகுவும்.
இருமா உன்னால எனக்கு மண்டை குழம்புது. ஏற்றவாறு இங்கு ராகுவும்.
ஏற்றவாறு இங்கு ராகுவும்.
கேதுவும்.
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 உற்றான்.
உற்றான்.
பின் ஒன்றாக காட்சி தருகினார்.
பின்பு
பின்பு
பின் ஒன்றாக காட்சி தருகின்றனர். பின் ஒன்றாக காட்சி தருகின்றனர்.
புலி.
புள்ளியா? புள்ளி சொன்ன நான் உன்கிட்ட. காட்சி தருகின்றனர்.
காட்சி தருகின்றார்.
தருகின்றனர்.
தனின்றதான்.
இங்கு நவக்கிரகங்கள்.
இங்கு நக்கிரங்கள்.
நக்கிரகங்கள். ஏய், நவக்கிரகங்கள்.
நவக்கிரகங்கள்.
வாய்ப்பாரு. நவ கிரகங்கள்.
நவ கிரகங்கள்.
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 கிருங்கங்கள் இல்ல, கிரகங்கள்.
ரா
கிரகங்கள்.
கிரகங்கள்.
ம்.
மாற்றம் பொடி.
தனித்தனியாக.
தனித்தனியாக.
அருள் புரிகின்றனர்.
அடிப்புடின்றதல்.
அடி புரிகின்றனர், அருள் புரிகின்றனர். சிரிக்கக்கூடாது.
புரிகின்றதல்.
அருள் புரிகின்றனர்.
அருள்.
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 புரிகின்றனர்.
புரிகின்றதல்.
இங்குள்ள.
எங்கூர்ல.
உங்க எங்க ஊர்ல இல்லம்மா, இங்குள்ள.
எங்கூர்ல.
நந்தி.
நந்தி.
தேவருக்கு.
தேவருக்கு.
தேவருக்கு, நந்தி தேவருக்கு.
நந்தி தேவருக்கு.
நெய் அபிஷேகம்.
நெறி அபிஷேகம்.
நெய் அபிஷேகம்.
நெறி.
நெய்.
நெய்.
அபிஷேகம்.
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 செய்தால்.
செய்தால் மாற்றும் தனில.
தங்க நகைகள் சேரும்.
தங்க நதியில சேரும்.
நதி, தங்க நதிகள் வந்து சேராது, தங்க நகைகள் வந்து சேரும். தங்க நகைகள் வந்து சேரும்.
தங்க நகதை வந்து சேரும்.
உன் கூட சேர்ந்து எனக்கு குழம்பு போச்சு. தங்க நகைகள் சேரும்.
தங்க நகைகள் சேரும்.
நகைகள் சேரும்.
நகலை சேரும்.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
அதோட பேப்பர் காண இல்லை, கிழிஞ்சு போச்சு.
எந்த பேப்பர்?
அந்த கிழிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இல்லை. வா குவா வாத்தே.
குவா குவா வாதே.
உள்ள மணி வாத்தே.
குள்ளமணி வாதே.
சொல்லு.
குவா குவா வாதே. குள்ளமணி வாதே.
ம்.
மேலும் வாதே.
ம்.
வாக்கு நடக்கும். குள்ளமணி வாத்து.
போதும், போதுமா?
இன்னொரு பாட்டு சொல்லு.
ம்.
இன்னொரு பாட்டு.
என்ன பாட்டு சொல்லு, நான் அமுக்கி விட போகிறேன். சொல்லிட்டு அமுக்குவா? அமுக்க போகிறேன்.
முக்கு.
ம்.
முக்கு.
அமுக்குவா? அமுக்குவா?
ம்.
அமுக்குவா?
அமுக்கு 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 அமுக்கு. அமுக்கு.
அமுக்குவா?
ஆ.
குச்சி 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 குச்சி.
அமுக்கு போறேன்.
நான் அமுக்குறேன். அமுக்கிச்சு. பாய்.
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 பாய். இந்தா பாய், எனக்கு முட்டாய் வாங்கிட்டு வா, சரியா? அப்போ.